Bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதவியில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது உத்தியோகம், புருஷ லட்சணம் சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு உத்தியோகம், அதான் வேலை சொல்லக்கூடிய தொழில், வியாபாரம், இந்த மூணுத்தில் தான் எல்லாமே வருமானம் வரும். இதுக்கு பேர் ஜீவனம்னு சொல்லுவாங்க. ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடம். அந்த 10ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பாபகரங்கள் இருப்பாங்க. பாபகரங்களுக்கு பார்வை இருக்கும், சேர்க்கை இருக்கும். இதனாலேயே நிறைய தொல்லை பண்ணுவாங்க. பெரும்பாலும் 10ல் குரு இருந்தால் பதவி பாழ்னு சொல்லுவாங்க. சனி இருந்தாலும் குரு இருந்தாலும் 10ல் இருந்தால், தனிச்சு இருந்தால் பதவி பாழ். பதவி பாழ்னா அவங்களுக்கு சந்தையான வேலை கிடைக்காது, சரியான தொழில் கிடைக்காது, சரியான வியாபாரம் பண்ண முடியாது, எந்த வகையிலுமே வருமானம் வராது. வருமானம் வரலனாலே ஒன்றும் காப்பாற்ற முடியாது. சில பேர் வருமானம் எல்லாமே கல்யாணம் பண்ணிக்காமல் இருப்பாங்க. நம்ம வருமானம் தானே கல்யாணம் பண்ணிக்க முடியும், நம்ம வரக்கூடிய மனைவியை குழந்தைங்களை எப்படி நம்ம வளர்க்க சேர்க்க முடியும் இப்படி தான் சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு நான் எளிய பரிகாரங்கள் உபாயங்கள் என்ன, அதுதான் சொல்ல போகிறேன் இப்போது. அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதர் வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். ஆத்மாதன் மகாகாளி. ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். மகாவாராகி வணக்கம். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பகலாமி. ஓம் பகலாமி வித்மகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். முதல்ல வேலைக்கு விஷயத்துக்கு வருவோம். உத்தியோகம், வேலை, படிப்பு கேட்டு வேலை கிடைக்காது. அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணக்கூடாது. இந்த காலம் அந்த காலம் வேறு கிடைச்சிது. இப்போல்லாம் வந்து நிறைய போட்டி, பொறாமைகள், மக்கள் தொகை அதிகம், நிறுவனங்கள் குறைவாக இருக்குது, வளர்ச்சிகள் எல்லாமே குறைவாக தான் இருக்குது எல்லாம் இப்போ. அதனால் இப்போ வெளிநாட்டுக்கு போனவங்களாம் திரும்பி வந்துட்டுருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. கொரோனா வந்ததுலேருந்தே இப்படி தான் நடந்துட்டுருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அப்போது வேலை கிடைக்கிறது, உத்தியோகம் குதிரை கொம்புன்னு சொல்லுவாங்க. குதிரை கொம்பு சட்டுன்னு கிடச்சிடாது, அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்போது அதுக்கு என்ன பண்ணலாம்? அப்போது உங்களுடைய வேலை கிடைக்கக்கூடிய அந்த 10ஆம் இடம் பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் எந்த கிரகம் பாதிக்கிறக்கோ அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரம் ஜோதிடரை கேட்டு நீங்கள் செஞ்சிடணும் முதல்ல. இது செஞ்சு நடக்கலைன்னா அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, உத்தியோகத்திற்கு நல்லா கேட்டுங்க, வேலை கிடைக்கணும்னா ஆஞ்சநேயர் வழிபாடு உகந்தது. ஒரு ஆஞ்சநேயர் கோயில் போங்க, 108 சுற்றி வாங்க. ஒரே நாள் சுற்றினாலும் சரி, இல்லை 108 ஒவ்வொரு கிழமையில், வியாழக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு வரலாம். ஆஞ்சநேயர் போயிட்டு உங்கள் கோரிக்கையை வச்சு அவர்கிட்ட துளசி மாலை சாத்தி நெய் தீபம் போட்டு இது மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. அப்போது வேலை கண்டிப்பாக கிடைக்கும். வேலை கிடைக்கிறதுக்கு தடையாக இருக்கிற விஷயத்துலாமே ஆஞ்சநேயர் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவார். சில பேர் வேலை கிடைச்சாலும் அதுக்கேற்ற மாதிரி பதவி உயர்வு இருக்காது, ஊதிய உயர்வு இருக்காது, இது மாதிரிலாம் இருக்கும். அப்போது அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் முருகர் வழிபாடு, முருகர் கோயிலுக்கு போங்க. முருகருக்கு வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக 6 தீபங்கள் போட்டு கோயிலை 11 சுற்றி வாங்க. செவ்வாய்க்கிழமை போயிட்டு வாங்க முருகருக்கு. இந்த மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னா இந்த ஊதிய ஒரு உத்தியோக உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். இது ரெண்டுமே கிடைக்கக்கூடிய விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொழில். தொழில் பார்க்கும்போது அஷ்டலக்ஷ்மியில் கஜலட்சுமி தான் சொல்லப்படுறார். பெரும்பாலும் எங்கள் கோயிலில் பார்த்தீங்கன்னா எந்த கோயில் போனாலுமே அந்த மூலஸ்தானத்துக்கு மேலே 2 யானைக்கு நடுவில் லக்ஷ்மி அமர்ந்திருப்பாங்க. அவங்க தான் கஜலட்சுமி. 2 யானை சைடில் இருக்கும், நடுவில் அம்மா உட்காந்துருப்பாங்க. அவங்க தான் கஜலட்சுமி. அந்த கஜலட்சுமி தான் தொழிலுக்குரியவர்கள். அப்போ அந்த கஜலட்சுமி வழிபாடு நீங்கள் தொடர்ந்து பண்ணணும். கோயில் இருந்தால் எல்லா கோயிலுமே அவங்க இருப்பாங்க. அவங்கள போய் அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம், வேண்டிட்டு வரலாம், வணங்கிட்டு வரலாம். அவங்க படத்தை வச்சு வீட்டில் வழிபடலாம். இது மாதிரி தொடர்ந்து 11 வெள்ளிக்கிழமைகள் தாமரை பூவால் அர்ச்சனை பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். மஞ்சள் காப்பு செய்யலாம். கோவிலில் சிலையாக இருந்தாங்க லக்ஷ்மிக்கே பண்ணலாம். லக்ஷ்மி பண்ணி கஜலட்சுமியாக நீங்கள் நினச்சிக்கணும். கஜலட்சுமி தனியாக கோயில் இல்லைன்னா கூட லக்ஷ்மி கோயில் போயிட்டு கஜலட்சுமி அவங்கள பாவிச்சுக்கணும். அவங்க மனசார நம்ம பாவிச்சுக்கணும். பாவிச்சிட்டாலே அவங்க கஜலட்சுமி ஆகிடுவாங்க. அது மாதிரி நீங்கள் நினச்சி பண்ணிட்டு வரலாம். அந்த லக்ஷ்மிக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கஜலட்சுமி செய்யக்கூடியதாக இருக்கும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அப்போ கண்டிப்பாக அந்த தொழில் வியாபாரம் இரண்டுமே வளர்ச்சி அடையும். லக்ஷ்மி யந்திரம் வாங்கி வைக்கலாம் தொழில் ஸ்தானத்தில். அது இல்லாமல் இந்த வியாபார ஸ்தானத்தில் வாடிக்கையாளர் பெருகிறதுக்கு இது மாதிரிலாம் பண்ணலாம். சர்வஜன வசிய சக்கரம் அது 2 இடத்துலையுமே வாங்கி வைக்கலாம். தொழிலுக்குமே சரி, வியாபாரத்துக்கும் சரி, இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லா வளர்ச்சி வரும். உங்களுக்கு வருமானம் பெறும். வருமானம் பெருகிட்டாலே எதுவுமே கிடையாது. வருவாய் வந்தாலே எல்லா பிரச்சனையும் தீரும், எல்லாமே சால்வ் ஆகும். இதுதான் முக்கியமான விஷயம். இந்த மாதிரி சொல்லியிருக்கேன். இது எல்லாமே இல்லை, ஏதோ ஒரு சாபம் தான் இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னாக்கா, இது தோஷங்களுக்கு நான் சொன்னது எல்லா விதத்திலும் சாபம் ஏற்பட்டிருந்தால் அந்த சாப நிவர்த்தி பண்ணணும். அது யாரால் சாபம் ஏற்பட்டிருக்கோ அவங்கள நினச்சி அதுக்குண்டான கோவில் சாப நிவர்த்தி கோயில் இருக்குது. இது எதுன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் அந்த காலத்தில் விஸ்வாமித்திரர் முனிவர் இருந்திருப்பார். இந்த விஸ்வாமித்திரர் எடுத்தனுமே சாபம் விடுவார். அப்புறம் அவர் சக்தி குறைஞ்சிரும். திருப்பி போய் ஜபம் பண்ணுவார், திருப்பி சக்தி ஏற்றுப்பார். அவருக்கு விஜயாபதி திருநெல்வேலி மாவட்டத்தில் குற்றாலம் பக்கத்தில், தென்காசி குற்றாலம் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் விஜயாபதி அப்படின்ற ஊரில் விஸ்வாமித்திரர் ஆலயம் இருக்கிறது. அங்கே மட்டும்தான் இருக்குது, வேற எங்கேயும் இல்லை. அந்த கோயிலுக்கு போய் இந்த எப்பேற்பட்ட இந்த வருமாய் வார்த்தக்கூடிய சாபங்கள், சாப நிவர்த்தி ஸ்தலம்னே பேர் அதுக்கு. அந்த ஸ்தலத்தில் போய் ஒரு நாள் தங்கியிருக்கணும். அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு தங்கினா ரொம்ப விசேஷம். அந்த கோயிலில் போய் தங்கியிருந்து அடுத்த நாள் அவருக்கு வேண்டி மனசார வேண்டி உருகி எப்பேற்பட்ட சாபம் தான் நீங்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், தொழில் இருக்குது அது நல்லபடியாக வரணும், வியாபாரம் இருக்குது நல்லபடியாக வரணும், இல்லை இந்த பிரச்சனைக்கு தடையாக இருக்குது, இந்த யார் விட்ட சாபமும் தெரில, அது நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட உருகி மனசு உருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அவங்க விபூதி கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வந்து 48 நாள் இட்டுட்டு வரணும். எல்லாம் பண்ணிட்டு வரணும். எல்லாம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக எப்பேற்பட்ட சாபம் நிவர்த்தி ஆகிடும். நீங்கள் இந்த தொழில், உத்தியோகம், வியாபாரம் எல்லாமே உங்களுக்கு தடையின்றி நடக்கும். இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பரிகாரம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் கேட்டு நடந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா நலம் மூலம் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.